குலதெய்வம் இல்லாமல் நம்மளுக்கு வாழ்க்கையில் எந்த விஷயமே கிடையாது. கோர்ட்டு மாதிரி தான், கீழ் கோர்ட்டு மாதிரி இது. இங்கே போய் நின்னா தான் நீங்கள் மேல் கோர்ட்டு போக முடியும். அப்போ உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படின்னும் போது இந்த கனெக்டிவிட்டி இல்லைன்னா நிறைவேறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஐயா நான் எல்லா யாகம் பண்ணிட்டேன், எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், நடக்காது. இறந்து போன ஆன்மாக்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கும்போது அது வேறு பிரிவு எடுத்து ஒருத்தர் நின்றுக்கும். இப்போ மும்பையில் ஒருத்தர் இருக்கார், உங்கள் டிஎன்ஏ சேர்ந்தவர். 11 மணிக்கு சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிருப்பார். அந்த நாள் வச்சுக்கங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள். அது ஒரு டிஎன்ஏ, உங்கள் டிஎன்ஏ தான், வேறு பிரிவு எடுத்து வந்திருக்கும். நீங்கள் அன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும்போது அவனுக்கு டக்குனு இங்கே சாப்பாடு கிடச்சிடும் விரைவாக. நீங்கள் 1000 தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வச்சுக்கங்க. நீங்கள் முருக பக்தராக இருங்க, காளி பக்தராக இருங்க, வரா பக்தராக இருங்க, சிவ பக்தராக இருங்க, எல்லாம் ஓகே தான். எல்லை தெய்வம், காவல் தெய்வம், குலதெய்வத்துக்கு அவ்வளோ விஷயங்கள் உண்டு. தேடணும், தேடணும், தேடினாலும் கிடைக்குமா? கிடைக்கும். ஆடு வெட்டணும்னா வெட்டணும், கோழி வெட்டணும்னா வெட்டணும். அதுலலாம் நீங்கள் உங்கள் பலத்தை போய் காமிக்க முடியாது. நான் இன்னைக்கு வெஜ்ஜா மாறிட்டேன்பா அப்படின்னா அங்கே அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ம். Provoke Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில திரு பாலார சுவாமிகள் ஐயா நம்ம கூட இருக்கிறாங்க. குலதெய்வ வழிபாட்டுல இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்கள் பத்தி அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
ஐயா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு இல்லையா? இந்த குலதெய்வம்னா முதல்ல என்ன? அதை எப்படி மக்கள் கண்டுபிடிக்கிறது?
குலதெய்வம் நமது முன்னோர்கள் தான் குலதெய்வம். குலதெய்வம் இல்லாமல் எந்த இஷ்ட தெய்வத்தோட அருளும் முழுசாக கிடைக்காது. எல்லா யாராக இருந்தாலும் பொது இது உங்களுக்கு எனக்குன்னு இல்லை. அது எந்த வம்சமாக இருந்தாலும் வம்ச விருத்தி, அது பேரே குல தெய்வம். உங்கள் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். அப்போ உங்களுக்கான முதல் தெய்வம் நம்மளுக்கு முதல்ல பிள்ளையார், விநாயகர் பெருமாள், விக்னேஸ்வரர் தான் முதல் தெய்வம். அதை தாண்டி நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் யார்? குலதெய்வம். குலதெய்வம் இல்லாமல் நம்மளுக்கு வாழ்க்கையில் எந்த விஷயமே கிடையாது. நீங்கள் குலதெய்வ அருள் இல்லாதவர்களுக்கு என்ன, நீங்கள் எவ்வளோ பெரிய யாகம் நடத்தினாலும் சரி, எவ்வளோ பெரிய பூஜை நடத்தினாலும் சரி, எந்த பலனும் கிடைக்காது.
ம்.
நம்ம திருப்தி கூட நடத்திக்கலாம். குலதெய்வம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். வேறு யாரும் இல்லை, அவங்க நம்ம முன்னோர்கள். அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புண்ணிய ஆத்மாக்களாக மாறி இறைவன்கிட்ட வரத்தை வாங்கி நம்ம குலத்தை காக்கிறதுக்காகவே நியமிக்கப்பட்ட நபர்கள். எப்படி ஒரு ஆஃபீஸ் மாதிரி தான், கோர்ட்டு மாதிரி தான், கீழ் கோர்ட்டு மாதிரி இது. இங்கே போய் நின்னா தான் நீங்கள் மேல் கோர்ட்டு போக முடியும். டேரெக்டாக மேல் கோர்ட்டு போக முடியாது, அதுக்கான வழி கிடைக்காது. குலதெய்வத்தை தேடணும், கண்டுபிடிக்கணும். ஆனால் மக்களுக்கு இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் வந்துருக்குது, தப்பு கிடையாது. கண்டிப்பாக கண்டுபிடிங்க. குலதெய்வத்தை அருளை பெற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா அனைத்து விதமான அருளும் கிடைக்கும்.
ம்.
நிறைய வழிமுறைகள் கண்டுபிடிக்கிறதுக்கு. நிறைய பேர் தெரிலன்னு வருத்தப்படுறாங்க, உண்மைதான்.
ம்.
ஜாதகத்து மூலியமாக தெரிஞ்சுக்கலாம், பிரசன்னத்தை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம், அருள்வாக்கு மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முதல்ல இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். ஒன்று, காலகாலமாக அந்த குலதெய்வத்தை விடக்கூடிய ஒரு வம்சத்தை போய் பாருங்கள், அற்புதமாக இருப்பாங்க.
ம்.
எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி அவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா குலதெய்வ டச்சில் எப்பவுமே ரெகுலராக வச்சுனே இருப்பாங்க. சிஸ்டமேட்டிக்காக 6 மாதம் ஒரு முறை, 3 மாதம் முறை, வருஷத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வந்துனே இருப்பாங்க. வேறு எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க.
ம்.
ஒரே தெய்வம், ஒற்றை தெய்வம், குலதெய்வம். தென் மாவட்ட மக்களுக்கு தான் உண்மையிலே நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம வட மாவட்ட மக்களை தாண்டி தென் மாவட்ட மக்கள் இந்த குலதெய்வ விஷயத்தில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருப்பாங்க.
ஆமா.
பேர் குலதெய்வ பேர் கம்பல்சரி வைப்பாங்க எல்லாருக்குமே.
ம்.
மாயாண்டி, முனியாண்டி இப்படியே இருக்கும். அதை பற்றி சிந்தி என்னடா பேர் இந்த மாதிரி இருக்குது, இந்த காலகட்டத்தில் இப்படி வைக்கிறோமே, அதை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க.
ம்.
பொதுவாக நம்ம முதல் வைக்கிற பேர் எந்த பேர் வைப்பாங்க? யாராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு முதல் பேர் எந்த பேர் வைப்பாங்க? குலதெய்வ பேர் தான் வைப்பாங்க.
குலதெய்வம் பேர் தான்ப்பா.
உங்கள் காதில் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை எந்த வார்த்தை? உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுதான் உங்கள் பெயராக வைப்பார்கள்.
ம்.
அதுக்கப்புறம் தான் உங்கள் நட்சத்திரத்தை பார்த்து பேர் வைக்கிறது, வேறு நீங்கள் ஸ்டைலாக மாற்றி இதெல்லாம் அதுக்கப்புறம். ஆனால் முதல் விஷயம்ன்றது குலதெய்வம், உங்கள் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம்.
ம்.
அதனுடைய அருள் உங்களுக்கு இல்லைன்னும் போது நீங்கள் எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் வணங்கலாம், போகலாம், வரலாம், உங்கள் திருப்தி கிடைக்கும். நான் இப்போ போய் பழனி ஆண்டவரை பார்த்துட்டு வந்துட்டேன்பா, நான் திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு வந்துட்டேன், திருப்பதி ஏழுமலையான பார்த்துட்டு வந்துட்டேன், நாற்றுல போயிட்டு எந்தெந்த கோயிலை பார்த்துட்டு வந்துட்டேன், எல்லாம் ஓகே.
ம்.
அருள் கிடைக்குமா? 100% கிடைக்காது. குலதெய்வத்தின் அருள் இல்லாமல் இஷ்ட தெய்வத்தின் அருள் கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன் திரும்ப திரும்ப அதை பதிவு பண்ணுறேன்னா, உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அபிலாஷைகள், உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே தெரிந்தது குலதெய்வம். உங்கள் கர்ம வினை அணுக்கணுமா? முதல்ல குலதெய்வத்தை நிற்கணும். ஐயா எதாவது பண்ணுங்க ஐயான்னு. அப்போது ஒரு ரிசீவிங் பாயிண்ட்டு தான் குலதெய்வம். உங்களுடைய கோரிக்கையை உங்கள்கிட்ட வாங்கி இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற முக்கியமான பங்களிப்பு தான் அவங்க வேலையே. அதுதான் ஒவ்வொரு குலத்துக்கும் ஒருத்தர் நியமித்து வச்சுருக்காங்க.
ம்.
அப்போ உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படின்னும் போது இந்த கனெக்டிவிட்டி இல்லைன்னா நிறைவேறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஐயா நான் எல்லா யாகம் பண்ணிட்டேன், எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், நடக்காது. அடிப்படை இந்த விஷயம் சரி பண்ணாமல் நீ எங்கே போனாலும் வேலைக்கு ஆகாது. இதான் நான் வெளிப்படையாக சொல்கிறோம். நீ மகா மிருத்யுஞ்சா யாகம் பண்ணு, சோசன யாகம் பண்ணு, கணபதி யாகம் பண்ணு, நவகிரக யாகம் பண்ணு, எல்லாம் பண்ணு. அங்கே பிள்ளையாரை பிடிச்சி வைக்காம என்ன பண்ணுறோமா?
கண்டிப்பா.
பிள்ளையார் கண்டிப்பாக வேண்டும். அதுக்கப்புறம் குலதெய்வம் வேண்டும்.
ம்.
கோயிலில் போனீங்கன்னா அர்ச்சனை பண்ணிங்கன்னா என்னென்ன கேட்பாங்க? உங்கள் குலம் எது, கோத்திரம் எது, நட்சத்திரம் எது? உங்கள் ஜாதகத்தை யாரும் கேட்க போகிறதில்ல.
ம்.
குலம், கோத்திரம், நட்சத்திரம், இந்த வம்சாவளிக்கு அங்கே போய் ரீச் ஆகணும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ உங்கள் குலதெய்வம் எது? உங்கள் அர்ச்சனை பண்ண கேட்கும்போது தான் குலதெய்வம் வந்து நிற்கும். இறைவன்கிட்ட போய் குலதெய்வம் சொல்லும். அர்ச்சகரோ நானோ மற்றவங்கள போய் சொல்ல மாட்டோம், ஐயா இந்த மாதிரி கோரிக்கை வச்சுக்கிறாருன்னு. உங்கள் குலதெய்வம் தான் சொல்லும் வந்து நின்று, ஐயா அவருக்கு இந்த மாதிரி கோரிக்கை வச்சுருக்காரு ஐயா, அவர் எங்கள் வம்சத்தை சேர்ந்தவர், நிறைய கடுமையான பிரச்சனை இருக்கார், கர்மம் அதிகமாக பண்ணிட்டாரு, கொஞ்சம் கருணை காமிங்க ஐயா அப்படின்னு உங்களுக்காக அழுது இறைவன்கிட்ட போய் ஆனந்த கண்ணீர் வடித்து நிற்கக்கூடிய தெய்வம் யார்? குலதெய்வம் தான்.
ம்.
நீங்கள் இதை மிஸ் பண்ணிட்டு இன்றைக்கி நிறைய கலப்பு திருமணத்தில் வரக்கூடிய பிரச்சனை இதுதான். கலப்பு திருமணம் செய்வதில் எந்த தவறும் கிடையாது. வழிபாட்டு முறையை மறந்துடாதீங்க. திருமணம் தான் சொல்கிறேன். நீங்கள் வேறு மதம் மான்று அந்த வழிபாட்டு முறையை பின்பற்றிக்கங்க, அது உங்கள் விருப்பம், அது உங்கள் தலையெழுத்தும் இருக்கும்.
ம்.
அது கர்மா அடிப்படையில் அமையுது தான். கோத்திரம் மாறுதெல்லாம் அவங்களுடைய கர்ம வினை இல்லைன்னு சொல்லலை. அதை தாண்டி நீங்கள் எங்கே போனாலும் குலதெய்வத்தை மறந்துடாதீங்க, அதை நினைக்காம இருந்துடாதீங்க, உங்கள் முன்னோர்கள் திதி கொடுக்காம இருக்காதீங்க. திதி அப்படின்னா அன்றைக்கி அந்த நாள், தர்ப்பணம் அப்படின்னா உணவு கொடுக்கறது.
ம்.
இறந்து போன ஆன்மாக்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கும்போது அது வேறு பிரிவு எடுத்து ஒருத்தர் நின்றுக்கும். இப்போ மும்பையில் ஒருத்தர் இருக்கார், உங்கள் டிஎன்ஏ சேர்ந்தவர். 11 மணிக்கு சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிருப்பார் அந்த நாள் வச்சுக்கங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள்.
ம்.
அது ஒரு டிஎன்ஏ, உங்கள் டிஎன்ஏ தான், வேறு பிரிவு எடுத்து வந்திருக்கும். நீங்கள் அன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும்போது அவனுக்கு டக்குன்னு இங்கே சாப்பாடு கிடச்சிடும் விரைவாக.
ம்.
வாழ்த்துவோம், அப்பா இன்னைக்கு சீக்கிரமாக கிடச்சிச்சு. ஒரு கனெக்டிவ் தான் இது எல்லாமே. அப்போது அந்த ஒரு நாள், அந்த வருஷத்தில் ஒரு நாள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு வருடம் முழுசு உணவு கொடுத்ததா அர்த்தம்.
ம்.
பசியோடு இருக்க மாட்டாங்க, பட்டினியோடு இருக்க மாட்டாங்க. மேல் லோகத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய ஆத்மாலாகிய நம்முடைய முன்னோர்கள் பசியோடு பட்டினியோடு இருந்தால் நமக்கு பிரச்சனை வந்துடும். ஏன் வந்துடும்னா கிரக கோளாறு ஆரம்பிச்சிடும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டம குரு இதெல்லாம் வந்துடுவாங்க.
ம்.
கிரகங்களை வந்து ஆட்பிடிக்குமா, உங்களுக்கு பயங்கரமாக ஆட்டு வைக்குமா, உங்களை காப்பாற்றுங்க ஆளே இருக்க மாட்டாங்க. முன்னோர்கள் சும்மா உட்காந்துப்பாங்க, நீங்கள் அவங்களை கண்டுக்கிறதே இல்லை.
ம்.
நீங்கள் அப்போ போய் கோயில் கோயிலாக சுற்றுவீங்க, குளங்களமாக போய் குளிப்பீங்க, யாகம் பண்ணுவீங்க, என்னென்னமோ பண்ணுவீங்க. ஜோசியர் சொல்லிட்டார், இந்த பரிகாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. எதுவுமே பலிக்காதங்க. ஏன்னா குலதெய்வ அருள் இல்லை, நீங்கள் குலதெய்வத்தை கண்டுக்கவே இல்லை.
ம்.
அப்போ எப்படி உங்களுடைய கோரிக்கை போய் மேலே போய் சேரும்?
ம்.
அப்போது அடிப்படை விஷயம் குலதெய்வம். குலதெய்வம் இல்லாமல் நீ எந்த விஷயமான பரிகாரம் பண்ணாலும், எந்த தெய்வத்தை வழிபட்டாலும், எந்த யாக பூஜை செஞ்சாலும் 1% வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நம்ம சொல்லலை.
ம்.
நமது முன்னோர்கள் வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக சொல்லியிருக்காங்க. மகா பெரியவர் இதை பற்றி அற்புதமாக சொல்லியிருப்பார். 1000 தெய்வங்கள் இருக்கட்டும்பா, குலதெய்வம் முக்கியம். அவர் சன்னியாசி, ஞானி, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
அனைத்து வேதங்களையும் கற்றறிந்தவர் அவர், சன்னியாசமானவர். அவர் சொல்கிறாரு குலதெய்வம் ரொம்ப முக்கியம்னு, நம்ம சொல்லலை.
ம்.
சன்னியாசம் வாங்கினவங்களுக்கே குலதெய்வத்தோட அருமை தெரியுதுன்னா நம்ம சராசரி மக்கள். அப்போ தேடுங்க, உங்களுக்கு இல்லைன்னு உடனே வருத்தப்படாதீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் பிறப்பு ஜாதகத்தை அடிப்படையில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், பிரசன்னம் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம், அருள்வாக்கு மூலியமாக தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இப்படி பல வழி இருக்குது, தேடணும். நம்ம மக்களுக்கு என்னென்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் மாதிரி ஆயிடுச்சு. எங்கன்னா போனால் உடனே உடனே சொல்லிடணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி குலதெய்வத்தை தேடாதீங்கய்யா, நிச்சயமாக கிடைக்கும் தேடனா. ஒன்று, குலதெய்வத்தை வர வைக்கிற முறையெல்லாம் சித்தர்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே வர வைக்கலாம். உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்து வாசம் செய்யும்.
ஓ!
அது ரொம்ப எளிமையான முறையெல்லாம் இருக்குது, ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் கிடையாது. நம்ம சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களை வச்சு, நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வச்சு அதை வச்சு கொடுத்துருக்காங்க. கேட்டால் தான் கிடைக்கும்.
ம்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொன்னார் இயேசுநாதர் சொன்னார். அந்த மாதிரி கேட்கணும், தேடணும். ஆனால் இங்கே பல பேர்களுக்கு அந்த பிரச்சனை வரும்போது அதை பற்றி போவாங்க.
ம்.
நான் சொல்கிறது என்ன, என்றைக்குமே குலதெய்வத்தை நினச்சினே இருங்க, உங்களுக்கு பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
ம்.
நீங்கள் பரிகாரத்துக்கு அதிகமாக போக வேண்டியதே இல்லை. குலதெய்வத்தை ஒரு தெய்வத்தை கெட்டியமாக பிடிங்க, அது நிறைய விஷயத்தை வழி காமிச்சுனே இருக்கும். எந்த விஷயம் உங்களுக்கு தேவையோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு மூலாதாரமாக இருக்கக்கூடியது குலதெய்வம். அப்படி நீங்கள் முதல் பிரார்த்தனையை முதல் வேண்டுதல் அங்கே போய் வைக்கும்போது உங்களுடைய கோரிக்கை சீக்கிரமாக போய் சேரும்.
ம்.
உங்கள் கர்ம வினை அடிப்படையில் டக்கு டக்குன்னு பலன் கிடைக்கும். ஆனால் குலதெய்வத்தை மிஞ்சிய தெய்வம் ஒருத்தருக்கு கிடையாது.
ம்.
நீங்கள் 1000 தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வச்சுக்கங்க. நீங்கள் முருக பக்தராக இருங்க, காளி பக்தராக இருங்க, வரா பக்தராக இருங்க, சிவபக்தராக இருங்க, எல்லாம் ஓகே தான்.
எல்லை தெய்வம், காவல் தெய்வம், குலதெய்வத்துக்கு அவ்வளோ விஷயங்கள் உண்டு. இப்போ திருவண்ணாமலை பற்றி நம்ம பேசணும்.
ம்.
திருவண்ணாமலையில் ஒரு சூட்சம் உண்டு. என்னென்னா, திருவண்ணாமலையில் அண்ணாமலைக்கு முன்னாடி muniswaran இருப்பார். அவர் தான் காவல் தெய்வம் அங்கே.
ம்.
அவருடைய காவல் தெய்வனுடைய உத்தரவு மீறி எதுவுமே செயல்பட முடியாது 14 கிலோமீட்டரில். ஏன் வச்சிருக்கார் சிவனுக்கு தெரியாதா?
ம்.
அவருக்கும் ஒரு தெய்வம் வேணும். ஐயப்பனுக்கு யார் காவல் தெய்வம்? 18ஆம் படி கருப்பு தான் காவல் தெய்வம். எல்லா தெய்வத்துக்கும் ஒரு காவல் தெய்வம் உண்டு.
ம்.
முருகப்பெருமானுக்கு வீரபத்திரன் சொல்லிட்டு காவல் தெய்வம் உண்டு. அவர் தான் தளபதி. வீரபத்திரர் அசைவம், முருகப்பெருமான் சைவம்.
ம்.
ஐயப்பன் சைவம், 18ஆம் படி கருப்பு அசைவம்.
ம்.
அப்போ தெய்வத்துக்கே நிற்குது. அப்போ நமக்கு நிற்குமா இல்லை? நின்று இருக்கும், நிச்சயமாக உண்டு. இல்லாமல் இருக்கிறது வாய்ப்பில்லை.
கண்டிப்பா.
தேடணும், தேடணும், தேடினாலும் கிடைக்குமா? கிடைக்கும். நம்பிக்கையோடு கிடைக்குமானா கிடைக்கும். ஆனால் ஒரு சில நபர்களுக்கு இந்த ஜென்மத்தை தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ குற்றம், kuladeivam sabam பற்றவங்களால் பார்க்க முடியாது.
ம்.
அது ரொம்ப இருக்கிறதுலே கொடுமையான சாபத்திலேயே சாபம் என்னென்னா, பித்திரு சாபம் ஓரளவுக்கு சரி பண்ணலாம். ஓகே, ஒரு சில சாபத்தெல்லாம் ஓரளவுக்கு முழுசுமே எந்த கர்மாவும் யாராலும் அழிக்க முடியாது.
ம். ம். ம்.
யாராக அந்த கடவுளுக்கே கர்மா உண்டு, அவரே அது உட்பட்டு தான் நிற்கிறாரு. அவரும் அது விடுபட முடியாது. இந்த மனித பிறவி எடுத்துன்னு வந்துட்டிங்கன்னா, நகையும் சதையோடு பிறந்துட்டிங்கன்னா நீங்கள் அந்த வட்டத்துக்குள்ளே வாழ்ந்தாகணும், இறைவனாக இருந்தாலும் கூட.
ம். கண்டிப்பா.
அதனால் கர்ம வழியை முழுசாக யாரும் போக்க முடியாது. அந்த தாக்கத்தை குறைச்சிக்கலாம்.
ம்.
இருந்தாலும் அந்த தோஷத்திலும் கொடுமையான தோஷம் எதிரான்னு பார்த்தா அந்த குலதெய்வ சாபம்.
ம்.
அந்த குலதெய்வ சாபம் அந்த குடும்பம் விளங்குவதில்லை. நான் நிறைய அனுபவத்தில் பார்த்துட்டேன். ஒரு குடும்பத்தில் பெண்களே அதிகமாக பிறந்திருப்பாங்க.
ம்.
திருமணமே நடக்காது. 40 வயசு வந்தாலும் திருமணம் நடக்காது. திருமணம் நடந்தாலும் குழந்தை பாக்கியம் இருக்காது.
ம்.
கருகலைப்பு அதிகமாக நடந்துடும். விபத்து அதிகமாக இருக்கும். அந்த குடும்பத்தில் வம்சாவளியில் துர்மரணங்கள் இருக்கும். நிம்மதி இருக்காது. எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை இருக்கும். இதை நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அந்த குலதெய்வ சாபம் பெற்றவங்க குடும்பம் விளங்குவதாக சரித்திரமே இல்லை. அந்த குலதெய்வத்தை தேடுங்க, மன்னிப்பு கேளுங்க, கண்டிப்பாக நிவர்த்தி கொடுப்பார்.
ம்.
அது உங்கள் குலதெய்வம். ஆயிரம் தான் கோபமாக இருந்தாலும் கூட அது உங்கள் குலதெய்வம், கைவிடாது.
ம்.
என் பிள்ளை எங்கள்கிட்ட வந்து நிற்கிறான் அப்படின்னு இறைவன்கிட்ட போய் சொல்லும். 1000 தப்பு பண்ணிட்டேன்பா, என்னை நாடி வந்துட்டான், என்னை நாடி வந்த மக்களுக்கு நான் எதாவது செய்யணுமா இல்லையா?
கண்டிப்பா.
தயவு செஞ்சு இறைவா அவங்க வழிகாமின்னு நின்று பேசும்.
ம்.
நின்று பேசக்கூடிய தெய்வம் தான் குலதெய்வ தெய்வம். நீ மற்ற தெய்வத்தை நீங்கள் நின்று பேசுன்னு தெரியும். உங்கள் குலதெய்வத்தை உங்களால் பேசலாம். ஏன் வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம். ம்.
நின்று பேசுறதுக்கான வாய்ப்புகளை இறைவன் கொடுத்துருக்காரு குலதெய்வத்துக்கிட்ட. அந்த பொறுப்பு யார்கிட்ட கொடுத்துருக்காரு? குலதெய்வத்துக்கிட்ட உண்டு.
ம்.
இந்த தெய்வத்தை வணங்காமல் எந்த தெய்வத்தாரிலையும் பெற முடியாது. இது இல்லாமல் அது இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். குலதெய்வம் இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது.
நிச்சயமா.
முதல் முதல் தெய்வம் நம்மளை குலதெய்வம் மட்டும்தான். இதை பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் தேவையான அனைத்து விஷயங்களுமே கிடைக்கிறதுக்கான விஷயங்களை வழிகாட்டுதலை உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு செஞ்சு தரும். 100% செஞ்சே தரும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி தெய்வங்கள் வந்து ஒரு சில பேர் சைவமா இருக்கிறாங்க. அண்ட் அவங்களுடைய குலதெய்வங்கள் வந்துட்டு அசைவமா இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா இப்ப நெறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க குலதெய்வத்தையுமே வந்து ஒரு சில பேர் அசைவமா இருந்தாலுமே கூட, அத சைவமா மாத்துறதுக்கான முயற்சிகள் பண்றாங்க. அது சரிதானா? இல்ல இப்படிதான் பண்ணணும்னு இருக்கா?
500% தப்பு. 500% தப்பு. சாராயம் வைக்கணும்னா சாராயம் வைக்கணும், சுருட்டு வைக்கணும்னா சுருட்டு வைக்கணும், ஆடு வெட்டணும்னா வெட்டணும், கோழி வெட்டணும்னா வெட்டணும்.
ம்.
அதுலலாம் நீங்கள் உங்கள் பலத்தை போய் காமிக்க முடியாது. நான் இன்னைக்கு வெஜ்ஜாக மாறிட்டேன்பா அப்படின்னா அங்கே அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அருள் கிடைக்காது. நம்ம முன்னோர்கள் அப்படி தான் வாழ்ந்தாங்க. வேட்டையாடிய வம்சம் தானே வம்சம். அந்த காலத்தில் யாகத்தை எதை போட்டாங்க? எல்லா பிராணிகளும் உயிரினம் தான் போட்டாங்க. அதில் இல்லைன்னா யாரும் மறுக்க முடியாது. ஸ்ரீ ராமபெருமானே அசைவம் சாப்பிட்டதா புராணம் சொல்லுது. அதுக்காக நம்ம எல்லாரும் அசைவம் சாப்பிட்டு சொல்ல வரல. உங்கள் முன்னோர் வழிபாடில் என்ன செஞ்சால் செஞ்சிருங்க, அதில் எந்த சுணக்கத்தையும் காமிக்காதீங்க. அவங்க அசைவம் படித்து வணங்கிருந்தாங்களா அதே மாதிரி அசைவம் படித்து சந்தோஷமாக குடிச்சிட்டு நல்லா ஜாலியாக இருக்கணும். நான் தான் எல்லாரும் சொல்லுவேன், போனால் அங்கே முன்னோர் எப்படி சந்தோஷமாக அப்படி சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் அந்த சந்தோஷன்றது வேறு விஷயம், நீங்கள் போதைக்கு ஆகிற விஷயம், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பா.
நீங்கள் உங்கள் குலதெய்வத்திட்ட போய் பங்கு பங்காளிகளோடு சேர்ந்து அங்கேயே செஞ்சு அசைவமோ சைவமோ சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிற வழிபாடு வேறு, இது வேறு. ஆனால் அங்கே அசைவம்னா அசைவம் தான், சைவம்னா சைவம் தான். நீங்கள் மாற்ற முயற்சி பண்ணீங்கன்னா குலதெய்வ அருள் கிடைக்காது. வேற ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரியும், ஓஹோ அப்படி பண்ணுறியாப்பா, எப்படி சுற்றினாலும் ஒரு பீரியடில் அடுத்தடுத்த பீரியடில் எனக்கு தான் வரணும், வெயிட் பண்ணுவாங்க, அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு இங்கே சூழ்நிலை மாறி போயிடும், அது குலதெய்வ சாபமாக மாறிவிடும். தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சைவ சாமின்னு உங்கள் முன்னோர்கள் சொல்லிட்டாங்கன்னா சைவத்தை பண்ணுங்கள், மாற்றாது. அசைவம்னா 100% அசைவம் படைச்சே தீரணும். உலகத்தில் நீங்கள் எந்த முறை இருந்தாலும் வருடத்துக்கு ஒரு முறையாக வந்து அவங்கள திருப்திப்படுத்த, அவங்க இன்னும் காசு பணம் கேட்கலையா, நீங்கள் உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த இடம், அவங்களுடைய ஜீவன் அங்கே இருந்த இடம், நடமாடிய இடம், அவங்களுடைய சுவாச காற்று பட்ட இடம் தான் அந்த இடம். அப்போ நீங்களும் அவங்க ஒன்று தான், உங்கள் டிஎன்ஏ, அவங்க உங்கள் ரத்த பந்தம். அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அவங்க எதிர்பார்க்குறாங்க, அந்த சந்தோஷத்தை கூட எதிர்பார்க்குறாங்க. உங்கள்கிட்ட காசு கேட்கல, பணம் கேட்கல, இது வேணும். நீங்கள் தான் அவங்ககிட்ட கேட்பீங்க, ஐயா எனக்கு இது வேணும் அது வேணும்னு. அவங்கள திருப்திப்படுற ஒரே விஷயம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி அதான் வச்சு படைக்கிறோம். அப்போ இறைவனை வச்சு படைக்கிற மாதிரி நேரில் வந்து சாப்பிட்டு இருப்பாரா? அருவமாக அந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்துக்குவார். அதுக்கப்புறம் நம்ம பிரசாதமாக சாப்பிட்றோமா இல்லையா? அதே மாதிரி தான் குலதெய்வ விஷயத்தில் அசைவம்னா அசைவம், சைவம்னா சைவம். இதுலேருந்து மாறினீங்கன்னா அவங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது. உங்கள் குடும்பத்துக்கான விஷயங்களை பல நல்ல விஷயங்கள் நடக்காமல் போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. இன்றளவும் அது நடைமுறையில் உண்மை தான். தயவு செஞ்சு எந்த பழங்கால முறைகள் நம்ம முன்னோர்கள் சென்ற விஷயத்தை தயவு செஞ்சு மாற்றக்கூடாது.
இப்போ கோயில் வந்து ஒரு இடத்துல இருந்திருக்கும். காலகட்டங்கள்ல இப்போ நகரங்களா எல்லாமே மாறிக்கிட்டு வர்றதுனால அந்த இடத்த வந்து கோயிலுக்கு இந்த இடத்த வந்து ஒரு சில பேர் வீடுகளுக்கோ இல்லை மற்ற பர்பஸ்க்கோ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ அந்த குலதெய்வத்தை நம்ம எங்கே வச்சு வழிபடுறது, அந்த இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில்?
கண்டிப்பாக அந்த ஊருக்கு போங்க, அந்த எல்லையில் போங்க, ஒரு பிடி மண் எடுத்துன்னு வாங்க. எல்லா ஊருக்கும் எல்லைன்னு ஒன்று உண்டு.
கண்டிப்பா.
எந்த ஊராக இருந்தாலும், பெரிய கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் எல்லைன்னு ஒன்று உண்டு. அப்போ தான் எல்லை சாமின்னு சொல்லுவாங்க, எல்லை தெய்வம்னு சொல்லுவாங்க, காவல் தெய்வம்னு பேரே காவல் தெய்வம், எல்லை தெய்வங்கள். எல்லையில் ஒரு சாமி குடியிருக்கும் எல்லா ஊருக்கும். இப்போது இது உதாரணம் சொல்லப்போனால், போப்பாண்டவர் எல்லா நாட்டுக்கும் டூர் போவார்.
நிறைய பேர் கவனிச்சிங்களான்னு தெரில. அவர் விமானத்தை விட்டு இறங்கணுன்னு ஒரு விஷயம் செய்வார். என்ன செய்வார் சொல்லுங்கள்? அந்த ஊர் மண்ணை தொட்டு கும்பிடுவார். எந்த விமானத்தில் போனாரோ விமானத்தை விட்டு இறங்கினோடனே அந்த போப் அந்த மண்ணை மண்டியிட்டு தொட்டு வணங்கிட்டு தான் அப்புறம் ப்ரொசீஜர் ஆரம்பிப்பார். அந்த மண்ணுக்கான வழிபாடை மறக்கலை அவர். ஏன்னா அங்கேயும் இறைசக்தி உண்டு, அதை நம்ம அந்த பிரபஞ்சத்தை மதிக்கணும்னு இன்றளவும் அந்த போப் அதை செய்கிறார்.
ம்.
அதே மாதிரி தான் நம்ம எந்த ஊருக்கு போனாலும் ஒவ்வொரு ஊருக்கும் எல்லை தெய்வம் காவல் தெய்வம் உண்டு.
ம்.
நம்மளுக்கு பேர் தெரியுதோ தெரியலையோ, ஐயா நீங்கள் பார்த்துக்கங்க, நான் உங்கள் ஊருக்கு வந்திருக்கேன் பார்த்துங்கன்னு சொல்லிட்டாவே அவன் மனமகிழ்ச்சி வேணும்ப்பா, நம்மளை கேட்டுட்டான்ப்பா, நம்மளை நம்பி அவன் போகிறான், ட்ராவல் போகிறான்.
ம். ம். ம்.
அந்த காலத்தை அப்படி தான் பண்ணுவாங்க. பயணிக்கு பாத யாத்திரை போனாங்கன்னா வீட்டில் ஒரு காணிக்கை முடிச்சு விட்டு வச்சு போவாங்க.
ஆமா.
இன்றைக்கி நம்ம மக்கள் உடனே ட்ராவல்ஸ் புக் பண்ணணுமா, காரை புக் பண்ணாமல் போகிறாங்க, பல அவஸ்தைகளை படுறாங்க. சொல்கிறதே இல்லை குலதெய்வத்திட்ட. குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கி போனீங்கன்னா முழு பொறுப்பு அவங்களுது. நீங்கள் சேஃபாக போய் சேஃபாக வர பொறுப்பு யார்கிட்ட இருக்கும்? குலதெய்வத்திட்ட இருக்கும்.
ம்.
அப்போ உங்கள் குலதெய்வம் தெரில, அந்த இடத்துல மறைஞ்சு போச்சு இல்லை அப்படின்னும் போது அந்த ஒரு பிடி மண் அந்த இலையிலேருந்து எடுத்துனுவாங்க. ஒரு மஞ்சள் துணியில் போட்டு முடிச்சு வச்சு வீட்டில் பூஜை ரூமில் வைங்க, வீட்டில் கட்டுங்க. அந்த சக்தி கண்டிப்பாக உலகத்தில் எந்த மூலம் எடுத்துன்னு போகலாம்.
ம்.
நான் வெளிநாட்டில் இருக்கிற அன்பர்களுக்கு தான் அதை சொல்லுவேன். அவங்க பூர்வீகம் எனக்கு புதுக்கோட்டை, சிவகங்கை ஏதோ ஒரு ஊர் சொல்லுவாங்க. பரவாயில்லப்பா, அந்த ஊர் போ, ஒரு பிடி மண் எடுத்துன்னு வா, வை. அது பேசுமா பேசும், செய்யுமா செய்யும், நம்பிக்கையோடு செய்.
ம்.
அந்த ஒரு பிடி மண் உங்கள் வாழ்க்கையை மாற்றுமானா கண்டிப்பாக மாற்றும், நம்பிக்கையோடு செயல்பட்டா. ஆனால் அந்த எல்லையில் இந்த ஊர் சிவகங்கைன்னு சொல்கிறாங்க, ஒரு ஊருன்னு சொல்கிறாங்க, அங்கே சாமி இல்லை எடுத்துன்னு போயிட்டாங்க, காலம் மாறி போச்சுன்னா அந்த ஊர்லேருந்து ஒரு எல்லையிலேருந்து ஒரு பிடி மண் எடுத்துன்னு வாங்க.
ம்.
ஐயா அதை தாண்டி இப்போ நிறைய விஷயங்க, உங்கள் குலதெய்வத்தை நீங்களே வீட்டுக்குள்ளே வர வைக்கிறவங்க சித்தர்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்களே உங்ககிட்ட சொல்லுவாங்க, நான் தான் உன் குலதெய்வம், நான் தான் ஐயா வந்திருக்கேன், அம்மா வந்திருக்கேன், நாங்கள் ரெண்டு பேராக ஒருத்தரா யார் என்னன்ற அனைத்து விவரங்களையுமே உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட பேசும். அதுக்கான விஷயத்தையும் சித்தர்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்காக இப்போ சஞ்சலப்பட அவசியம் இல்லை. அந்த பிராப்தம் உங்களுக்கு இருக்கணும்னா நீங்கள் முதல்ல தேடணும். பிரபஞ்சத்தில் ஒரு விதி உண்டு, நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாதோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்குன்னு அர்த்தம் உண்டு.
ம். கண்டிப்பா.
உண்மையிலேயே உன் குலதெய்வம் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு நீ தேட ஆரம்பிச்சியா, யார் மூலியமாவது எந்த வகையிலையாவது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சங்கதி உங்களுக்கு வந்து சேரும். இங்கே நம்பிக்கை தான் முக்கியம்.
ம்.
நம்பிக்கையோ தேடனா நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு கிடைச்சே தீரும், காட்சி கொடுத்தே தீரும்.
இப்ப புகைப்படங்கள வீட்ல கொண்டு வந்து வைக்கிறது சரியானதுங்களா?
தாராளமாக வைக்கணும்.
ஏன்னா நெறைய பேர் அது சங்கடப்படுவாங்க.
அதான் சொல்கிறேன்
ஏன்னா குலதெய்வம் ஃபோட்டோவே வீட்ல எடுத்துட்டு வர மாட்டாங்க. அது அது எப்படி?
ஐயா, உங்கள் குலதெய்வம் நீங்கள் வச்சுக்காமல் யாரும் வச்சுக்கிறது?
ம்.
உங்கள் குலதெய்வம் நான் வச்சுக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா.
நான் கோத்திரம் மாறவங்களே சொல்கிறேன், மதம் மாறவங்களும் சொல்கிறேன். ஐயா நீங்கள் வழிபாட்டு முறையில் மதம் மாறுறீங்க, தப்பு கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் உங்கள் குலதெய்வத்தை மறந்துடாதீங்க, அது உங்கள் டிஎன்ஏ.
ம்.
வணங்குங்க. நீங்கள் அங்கிருந்து தான் வந்தீங்க, உங்கள் ஆரிஜின் அங்கே தான் இருக்குது. வழிபாட்டு முறையில் மாறிட்டீங்க, தவறு கிடையாது. அவங்களுடைய விருப்பம், தனி மனித சுதந்திரம். அதுக்காக அவங்க ஆரிஜினை மறந்துடக்கூடாது.
ம்.
அவங்களுக்காக இப்போ சிலை வைக்க சொல்ல, ஒரு கோபுரம் கட்ட சொல்ல, நினைங்க போதும். ஐயா எந்த தெய்வமோ ஐயாவோ அம்மாவோ எங்களை வழி நடத்துங்க அப்படி நினச்சா போதும், உங்களுக்கு அருள் கொடுப்பாங்க.
ம்.
இங்கே நினைக்கணும். உங்கள் போட்டு உங்கள் குலதெய்வ போட்டு உங்கள் வீட்டில் இல்லாமல் எப்படி பண்ணுறது? கண்டிப்பாக வைங்க. அதை அகோரமாக தான் இருப்பாங்க. உக்கிர தெய்வங்கள்லாம் எப்பவுமே பயங்கர கத்தி அருவோட தான் இருக்கும்.
ம்.
அதை பற்றி பயப்படக்கூடாது. அது வந்து அரக்கனை அழிக்கக்கூடிய வதம், வதம் செய்யக்கூடிய விஷயம். வதம்னா நம்மளை வதம் பண்ணல, ஆணவத்தை அகந்தையை வதம் பண்ணுறதுக்கான ஒரு அரக்கன் அப்படின்னா, அரக்கன்னா நம்மளுக்கு கூட ரெண்டு குணம் இருக்குல்ல ஒரு மனுஷனுக்கு, அதை அழிக்கக்கூடிய தன்மை தான் ஒவ்வொரு அவதாரமும்.
ம். கண்டிப்பா. ம்.
அது உங்கள் குலதெய்வம். குலதெய்வ போட்டால் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் இருந்தே தீரணும். இருந்தால் அவ்வளோ மிகப்பெரிய சிறப்பு. அந்த தெய்வத்தை வணங்கிட்டு மற்ற தெய்வத்துக்கிட்டீங்கன்னா கூடுதலான பலன் கிடைக்கும். அதை மிஸ் பண்ணுறது உங்கள் சௌகரியம் தான், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
மிக்க நன்றி ஐயா. குலதெய்வம் பத்தி நெறைய விஷயங்கள் எங்களுக்காக நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இதே மாரி நெறைய விஷயங்களையும் நாங்க உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நெனைக்கிறோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள நம்ம பாத்துக்கலாம். நன்றி.
கண்டிப்பாக நன்றி.